வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு மாதா பிதா குரு தெய்வம். தலைப்பில் கூறப்பட்ட இந்த சொற்றொடரை உச்சரிக்காத தமிழ் உதடுகளே இல்லை என்று கூறும் அளவிற்கு இந்த சொற்றொடர் மிக மிக பிரபலமான ஒரு சொற்றொடர். இந்த சொற்றொடர் கூற வருகின்ற கருத்து என்ன என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு வழங்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு நீதி மற்றும் அறம் போதிக்கும் பொழுது பெற்ற தாயை முதலில் போற்றி வணங்கு, பிறகு தந்தையை வணங்கு, அதன் பிறகு அறியாமையை அகற்றுகின்ற அகங்காரத்தை அகற்ற கற்றுக் கொடுக்கின்ற குருவினை வணங்கு, பின்னர் இறுதியாக தெய்வத்தை வணங்கு என்று போதிக்கப்படுகிறது. இந்த சொற்றொடரை தலைப்பில் கூறப்பட்ட வரிசையில் கூறுவதுதான் மிக மிக முக்கியம். இந்த வரிசையை மாற்றி கூறுவது தவறு என்று நம் மரபு கூறுகிறது. வரிசையை மாற்றி கூறுவதால் என்ன குற்றம் நிகழ்ந்துவிடும், அல்லது வரிசையை மாற்றாமல் கூறுவதால் என்ன நன்மை விளைந்துவிடும்? இது போன்ற கேள்விகள் பலருடைய மனத்தில் உள்ள கேள்விகள். வரிசை பேணுதல் என்பது தமிழர்களின் மிக முக்கிய மரபு. அதாவது சிறப்பான ஒன்றிற்கு முதல் இடத்தையும் அடுத்தடுத்த இடங்களை அதனதன் தகுதிக்கு ஏற்ப வழங்குதல் நம்முடைய பண்பாடு. மேடையில் பொது நிகழ்ச்சி ஒன்று நடக்கும் பொழுது கூட கீழே அமர்ந்து பார்வையிடும் பார்வையாளர்களை அவரவர் தகுதியின் அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்து வரிசையில் அமர வைப்பது வழக்கம். நன்கு கற்றறிந்த அறிஞர்களை, சான்றோர்களை, வயதில் மூத்தவர்களை சபையின் பின் வரிசையில் அமரச் செய்வது குற்றம் என்று கருதி அவ்வாறு செய்ய மாட்டார்கள். இதுதான் பண்டைய தமிழர் பண்பாடு. இன்றைய காலகட்டத்தில் இந்த முறைமைகள் எல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டன. பெரும் செல்வந்தர்கள், அதிகாரம் படைத்தவர்கள் போன்றவர்களுக்கு முன்னுரிமை தரப்பட்டு சபையின் முன் வரிசையில் அமர வைக்கப்படுகின்றார்கள். வரிசை பேணுதல் என்பது எதன் அடிப்படையில் நடத்தப்பட வேண்டும் என்பதில் நம்மிடம் ஒரு தெளிந்த சிந்தனை இல்லாமல் போய்விட்டதுதான் இதற்கு மிக மிக முக்கிய காரணம். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட சொற்றொடரில் கூட கூறப்பட்ட வரிசையை பேணுதல் மிக மிக அவசியம் என்று முன்னர் கூறினேன். ஏன் என்று பார்ப்போம்.
நம்மை 10 மாதம் வயிற்றில் சுமந்து பாதுகாத்து இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய அன்பின் மறு உருவம் நம் தாய். எனவே வரிசையில் மாதா என்ற தாயிற்கு முதலிடம் தரப்பட்டது. தாய் தன் குழந்தைக்கு உலகத்தை காட்டுகிறாள். இவர்தான் உன் தந்தை என்றும் காட்டுகிறாள். அவள் காட்டித்தான் இவர்தான் நம் தந்தை என்றும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு பிறகு நமக்கு கல்வியை வழங்கி நல்லறிவை புகட்டுவது ஒரு தந்தையின் கடன். எனவே நமக்கு கல்வியை அறிவை காட்டுகின்ற தந்தைக்கு வரிசையில் இரண்டாம் இடம் தரப்பட்டது. ஒரு தந்தை தன் குழந்தைக்கு போதுமான அறிவை புகட்டிய பிறகு மெஞ்ஞானத்தை போதிக்கின்ற குருவினை காட்டுகின்றார். இவ்வாறு தந்தை குருவினை காட்ட நாமும் அந்த குருவை உணர்கின்றோம். குரு என்பவர் துளியும் அகங்காரம் இல்லாதவர், இறைவனை முழுமையாக அனுபவித்தவர். எனவே அவர் நமக்கு இறைவனை எவ்வாறு சென்று அடைவது என்ற வழிகளை காட்டுகின்றார். அதாவது வரிசையில் இறுதியாக உள்ள தெய்வத்தை நமக்கு காட்டிக் கொடுப்பது குரு என்பதால் அவருக்கு வரிசையில் மூன்றாம் இடம் தரப்பட்டது. இவ்வாறு உண்மை குரு காட்ட நாமும் தெய்வத்தை உணர்ந்து விட்டோம். இதற்கு பிறகு என்ன என்பது சொற்றொடரில் கூறப்படவில்லை. ஆனால் இதன் பிறகு நிகழ்வது என்ன தெரியுமா? குருவின் உதவியால் தெய்வத்தை உணர்ந்த உங்களுக்கு அந்த தெய்வம் பரம்பொருளாகிய கடவுளை அல்லது சிவத்தை காட்டும். இதன் பிறகுதான் நாம் சிவத்தை உணர்ந்து அனுபவித்து முத்தி இன்பத்தை பெற இயலும். எப்படி பார்த்தாலும் இறுதி இன்பமான வீடு பேறு அல்லது முத்தி இன்பத்திற்கு விதை போட்டவர் நம் தாய் என்பதால் அவருக்கு வரிசையில் முதலிடம். உலகியலாக கல்வி அறிவு நமக்கு புகட்டும் தந்தைக்கு இரண்டாம் இடம். உலகியலை கடந்து இறையியல் பற்றிய முக்கிய செய்திகளை போதிப்பதால் குருவிற்கு மூன்றாம் இடம். குருவினுடைய உதவியால் மட்டுமே தெய்வத்தை உணர இயலும் என்பதால் தெய்வத்திற்கு நான்காம் இடம் என்று வரிசைப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். மிக சுருக்கமாகச் சொன்னால், தாய் காட்ட நாம் தந்தையை அறிந்தோம், தந்தை காட்ட குருவை அறிந்தோம், குரு காட்ட தெய்வத்தை உணர்ந்தோம், தெய்வம் உணர்த்த கடவுளை உணர்வோம் என்பதுதான் இந்த வரிசை முறை கூறுகின்ற செய்தி. எனவே இந்த வரிசை படிநிலைகளில் மாற்றம் செய்ய முற்படுவது தவறு என்பதால் தான் இன்று வரை மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று ஒரு குறிப்பிட்ட வரிசையில் இந்த சொற்றொடரை கூறி வருகின்றோம்.
இந்த வரிசை முறையை எதன் அடிப்படையில் பின்பற்றப்பட்டது? நம் வாழ்க்கையில் என்ன நிகழ்கின்றது, எப்படி நிகழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் இங்கு வரிசை கிரமம் பின்பற்றப்பட்டிருக்கிறது. இதை மறந்துவிட்டு தெய்வம் மற்றும் கடவுளை காட்டிலும் முதன் முதலில் கூறப்பட்ட தாய்தான் சிறந்தவள் என்று கூறும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சி உண்டாகலாம். ஆனால் அது உண்மையல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இவ்வாறு கூறுகின்றேன் என்ற காரணத்தை விளக்குகின்றேன். கடவுள் என்பவர் ஒருவர் மட்டும்தான். ஆனால் நமக்கு தாய் ஒருவர் அல்ல, பலர். இங்கு நான் நமக்கு என்று கூறுவது நம்முடைய உடலை அல்ல, உயிரை என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம் உயிர் இந்த பிறவியில் ஒரு தாயை பற்றி உடலுடன் வெளிப்பட்டிருக்கிறது. இதுபோல கோடான கோடி பிறவிகளில் எண்ணற்ற தாய்கள் மூலம் ஏற்கனவே பலமுறை வெளிப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் நமக்கு ஒரு தாய் இல்லை, பலர் என்று முன்னர் கூறினேன். உண்மை இவ்வாறு இருக்கும்போது எந்த தாயை சிறந்த தாய் என்று கூறுவது? இது ஒரு மிகப்பெரிய குழப்பம் அல்லவா? எனவேதான் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று கடவுளை மாணிக்க வாசகர் பாடினார். தாய் எனப்படுபவள் நம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானவர்தான் என்ற கருத்தில் எனக்கு மாறுபாடு ஏதுமில்லை. அவள் இல்லாமல் இன்று நாம் இல்லை. இந்த உடலை பெற நம் தாயே முழு முதற் காரணம் போல தோன்றினாலும் தாய் எனப்படுபவள் உயிரை வளர்த்தெடுக்கின்ற ஒரு கருவூலக பெட்டகம். இந்த பெட்டகம் பிறவிக்கு பிறவி மாறிக்கொண்டே இருக்கும். மறுபிறவியில் நமக்கு நம்பிக்கை இல்லாதபடியால் இன்று நம் கண்முன்னே உருவமாக தோன்றுகின்ற தாயை மட்டும் போற்றுகின்றோம், பிறரை மறந்துவிட்டோம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்று கூறுவதன் மூலம் ஒரு உண்மை நமக்கு புரிகின்றது. உயிர் என்ற கருவை சுமக்கின்ற கோவில், அதாவது இடம், தாயின் கருவறை என்று தெளிவாக புரிகின்றது. ஒவ்வொரு பிறவியிலும் ஏதோ ஒரு தாய் மூலம்தான் நாம் இந்த உலகத்திற்கு வெளிப்பட்டு தெரிகின்றோம். தாய் அறிமுகப்படுத்தாமல் துவக்கி வைக்காமல் அடுத்தடுத்தவற்றை நம்மால் உணரவே இயலாது. எனவேதான் தாயிற்கு வரிசையில் முதலிடம் தரப்பட்டது. மேலும் உடலை தந்து பெற்றெடுத்த தாயை போற்றி வணங்கு என்றும் கூறி வைத்தார்கள்.
எனவே மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் முதலில் மாதாவை வணங்கு, பிறகு பிதாவை வணங்கு, பிறகு குருவை வணங்கு, இறுதியாக தெய்வத்தை வணங்கு என்று பொருள் கூறுவதை தவிர்த்துவிட்டு, தாய் காட்ட தந்தையை அறிந்தோம், தந்தை காட்ட குருவை அறிந்தோம், குரு காட்ட தெய்வத்தை உணர்ந்தோம், தெய்வம் உணர்த்த சிவத்தை உணர்வோம் என்று புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பு என்று கூறுகிறேன். இந்த பிறவியில் இந்த உடலை தந்த என் தாயை போற்றி வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.